ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி விரும்பி உண்ணலாம் சேனலில் ரொம்ப டேஸ்டியான கமகமன்னு மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மெத்தடில் நீங்கள் மீன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வீடே வாசமாக இருக்கும். எந்த வகையான மீனாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிலோ அளவு மீன் எடுத்துக்கோங்க. மாங்காய், முருங்கைக்காய், மல்லியலை எடுத்துக்கலாம். நூறு கிராம் அளவு சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் தாளிப்புக்கு எடுத்துக்கலாம். உப்பு, சீரகம், வெந்தயம் எடுத்துக்கலாம். அடுத்தது நல்லெண்ணெய், கால் மூடி அளவு தேங்காய் திருவி எடுத்துக்கோங்க. வியூ ப்ராடக்ட்ஸோட மீன் மசாலா எடுத்துக்கலாம். உங்ககிட்ட இந்த மசாலா இல்லை அப்படின்னா நீங்கள் எப்போ யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாய் தூள் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு காஷ்மீரி சில்லி பவுடர், எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து ஒன்றரை கப் அளவு தண்ணியில் நம்ம ஊற வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு மிக்சி ஜார் எடுத்து நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காயை சேர்த்துக்கலாம். இது அரைப்படுறதுக்கு நம்ம தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் விரும்பி உண்ணலாம் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் மிக்சி ஜாரோட அளவு பொறுத்து நீங்கள் வெங்காயம் தக்காளி அரைச்சிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஜாரோட அளவு சின்னதாக இருந்தது அப்படின்னா வெங்காயம் தேங்காவை அரைச்சிட்டு அடுத்து தக்காளி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துட்டு அடுத்து எடுத்து வச்சிருந்த தக்காளியும் நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடணும். இந்த மாதிரி நம்ம அரைச்சி குழம்பு வைக்கும்போது குழம்போட திக்னஸ் நல்லாயிருக்கும், ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம ஒன்றரை கப் அளவு தண்ணியில் புளி ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை அப்படியே நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நம்ம புளியை வந்து ஒரே தண்ணியில் கரைச்சி எடுக்கும்போது நமக்கு புளியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி பிழிஞ்சு எடுக்காதீங்க. ஒரே தண்ணியிலே வந்து புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மிக்சி ஜார் அலசி நம்ம கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். அடுத்து இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன்லேருந்து ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, இது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்து இதில் நம்ம வியூ ப்ராடக்ட்ஸோட மீன் மசாலா சேர்த்துக்கலாம். இந்த மசாலா யூஸ் பண்ணி மீன் குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா வகையான மீன் குழம்பு புளி குழம்புக்கும் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசாலா வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ஷோ ஆகும். உங்களுக்கு தேவைப்படுற பொருளை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த முருங்கைக்காயெல்லாம் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம கடாய் வச்சுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தா நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம நல்லெண்ணெய் சேர்க்கும்போது நமக்கு மீன் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு வெந்தயமும் ஒரு டீஸ்பூன் அளவு சீரகமும் சேர்த்துக்கலாம். வெந்தயமும் சீரகத்தையும் நம்ம நல்லா பொரிய விடணும். நல்லா பொரிய விட்டு வச்சோம் அப்படின்னா தான் நமக்கு மீன் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம தாளிக்க வச்சுருந்த பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். பூண்டு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த பொருளெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா வதக்கும் போது மீன் குழம்பு வந்து நல்லா திக்னஸாகவும் வாசமாகவும் இருக்கும்.
வெங்காயம் தக்காளியும் நல்லா செவந்து வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவு நம்ம வதக்குனதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு கிலோ மீனுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்கும் போது நம்ம ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சுட்டு நம்ம எண்ணெயில் சேர்த்து நம்ம வதக்கி விடும்போது நமக்கு அப்போ தான் தீஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த குழம்பு கரைசலை சேர்த்துக்கலாம். குழம்பு கரைசலை சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ்வை வந்து ஹையில் வச்சுக்கலாம். நீங்கள் மண்பானையில் சமைக்கும்போது ஹைலேயே வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு சமைக்கும்போது நமக்கு மண்பானை வந்து தெறிப்பு விடாமல் இருக்கும். இப்போ மூடி போட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம பத்து நிமிஷம் கொதிக்க வச்சோம் அப்படின்னா தான் நம்ம சேர்த்துருக்கிற முருங்கைக்காய் வந்து நல்லா வெந்திருக்கும். நீங்கள் இதில் வந்து கத்திரிக்காய் சேர்க்குறதா இருந்தாலும் இதே மாதிரி சேர்த்துக்குங்க. வெண்டைக்காய் சேர்க்குறதா இருந்தால் எண்ணெயிலே வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு மீன் குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா மீன் குழம்பு டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி காட்டுறதுக்காக நம்ம ஒரு நாட்டு சக்கரை ஒரு கால் டீஸ்பூன் அளவு தூவி விட்டோம் அப்படின்னா நமக்கு மீன் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ அடுத்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த மீன் துண்டுகளை வந்து நம்ம ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். மீன் துண்டுகளை வந்து நம்ம குழம்புல சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நல்லா அலசி எடுத்துருங்க. மீனை நம்ம என்ன தான் கழுவி வச்சுருந்தாலும் குழம்புல சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நல்லா நம்ம அலசி எடுத்துடணும். மீனை வந்து மொத்தமாக போட்டுறாமல் இந்த மாதிரி கடாயை சுற்றி ஒன்று ஒன்றா போடுங்க. அடுத்து இதில் நம்ம மாங்காயும் சேர்த்துக்கலாம். மாங்காய் சேர்த்து நம்ம மீன் குழம்பு வைக்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது எல்லாம் சேர்த்துட்டு ஹையில் வச்சு நம்ம ஒரு கரெக்டாக ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க வச்சோம் அப்படின்னா நமக்கு மீனும் மாங்காயும் ஒன்றா வெந்து வந்துடும். இப்போ கரண்டி எதுவும் போட்டு கலந்துராதிங்க. கடாயை வந்து தூக்கி விட்டு நம்ம இந்த மாதிரி ஷேக் பண்ணி வைக்கும்போது நமக்கு மீனும் மாங்காயும் ஒன்று சேர்ந்து கிடைக்கும். மீன் வந்து உடையாமல் இருக்கும். கரண்டி மட்டும் போட்டுறக்கூடாது. இப்போ இந்த மாதிரி போட்டதுக்கப்புறமா நமக்கு மீன் குழம்பு வந்து நல்லா வாசனையாக இருக்கிறதுக்கு காம்போட கருவேப்பிலையை சேர்த்துடுங்க. அடுத்தது வந்து ஒரு சின்ன வெங்காயம், கொஞ்சம் மல்லி இலை, வெந்தயம் வச்சு நல்லா தட்டி இடித்து அதை நீங்கள் ஃபைனலாக சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுட்டிங்க அப்படின்னா நமக்கு கமகமன்னு மீன் குழம்பு ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி டேஸ்டியான வெரைட்டியான ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு விரும்பி உண்ணலாம் சேனலை கண்டிப்பாக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.